எல்லா மதத்திலையும் வழிபாடு இருக்கு அதுல வந்து கடவுள் பக்தியில வந்து ரொம்ப ஈடுபாடா இருக்கும் ஈடுபாடு காமிக்கணும்னா கடவுளுக்கு அலங்காரம் பண்ணி உருவ வழிபாடு வச்சு கும்பிடுறோம் இஸ்லாமில் மட்டும் ரொம்ப கண்டிப்பான காரணம் இதா வச்சிருக்கா கண்டிப்பா பண்ண உரு வழிபாடு கூடாதுங்கிற கண்டிஷன் இருக்கா அப்படி இருந்தா அதுக்கான காரணம் ஏதாச்சிருக்குங்களா சகோதரி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சந்தேகம் எல்லா சமயங்கள்லயும் உருவ வழிபாடு இருக்கு உருவ வழிபாடு இல்லாத ஒரே சமயம் இஸ்லாமாக இருக்கிறது இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும் இல்லையா அதுக்கு என்ன காரணம்னு அவங்க விரும்புறாங்க வருகின்ற சந்தேகமும் கூட இந்த நூற்றாண்டிலே இல்லை பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயும் அதுக்கு முன்னாலேயும் இந்த வழிபாடு இஸ்லாமிய அமைப்புல எப்போதுமே இருந்ததில்லை இதுக்கு ஆழமான காரணம் இருக்கு உருவ வழிபாடு எப்படி தோன்றியது ஏன் தோன்றியது என்பதை அறிந்து கொண்டால் அது ஏன் இஸ்லாத்தில் வரவில்லை என்பதை உங்களாலே புரிந்து கொள்ள முடியும் உருவ வழிபாடு தோன்றிய விதம் என்ன உருவமாக யாரை வழிபட்டார்கள் என்று பார்க்கின்ற போது வரலாற்றிலே மனிதர்களிலே புனிதர்களாக வாழ்ந்தவர்கள் மனிதர்களிலே சிறப்பு அம்சம் பெற்று வாழ்ந்தவர்கள் இவர்களை பார்க்கின்ற போது இப்படிப்பட்ட பண்புடையவர்கள் நிச்சயமாக மனிதர்களாக இருக்க முடியாது இவர்கள் தெய்வமாகத்தான் இருக்க வேண்டும் அல்லது தெய்வத்தின் அவதாரமாகத்தான் இருக்க வேண்டும் அல்லது தெய்வத்தின் மகனாகத்தான் இருக்க வேண்டும் ஏதாவது ஒன்றுதான் இருக்க முடியும் இவர்கள் நம்மைப் போன்று இல்லை இவர்கள் மிக உயர்ந்த நிலையிலே காணப்படுகிறார்கள் ஆகவே இவர்களை நாம் வழிபடுவோம் என்று அந்த உருவ வழிபாடு ஆரம்பித்திருக்கலாம் ஏனென்றால் பெரும்பாலான உருவங்கள் எல்லாம் மனித வடிவில் தான் இருக்கின்றன நாம் வழிபடுகின்ற உருவங்கள் பெரும்பாலும் மனித வடிவில் தான் இருக்கின்றன ஆக மனிதர்கள் தான் மனிதர்களிலே புனிதர்களை தெய்வமாக ஆக்கியிருக்கிறார்கள் என்பது நமக்கு வழங்குகிறது இஸ்லாம் இந்த வாசலை அடைக்கிறது எப்படி என்றால் மனிதர்கள் ஒருபோதும் கடவுளாக ஆக முடியாது கடவுள் என்பது வேறு மனிதன் என்பது வேறு நபிமார்கள் அனைவரும் இதை முழங்கினார்கள் நாங்கள் மனிதர்கள்தான் மீதலுக்கும் நாங்கள் உங்களை போன்ற மனிதர்கள்தான் நாளை என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது மறைவானவற்றை பற்றிய ஞானம் எங்களுக்கு இல்லை உங்களுக்கு லாப நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய அதிகாரமோ பண்போ ஆற்றலோ எங்களுக்கு இல்லை உங்களுடைய விவகாரங்களிலே தலையிடுகின்ற உங்களுடைய விதியை நிர்ணயிக்கின்ற ஆற்றல் எங்களுக்கு இல்லை என்று எல்லா நபிமார்களும் சொன்னாங்க நாங்கள் மனுஷன் தான் என்று அவர்கள் தெளிவாக முழங்கிய காரணத்தினால் அவர்கள் தெய்வீக நிலைக்கு ஒருபோதும் உயர்த்தப்படவே இல்லை இது ஒரு முக்கியமான ஒரு காரணம் இரண்டாவது குரு வழிபாடு தோன்றியதற்கு இன்னொரு காரணம் என்ன சொன்னால் இயற்கை வழிபாடு இயற்கையை வழிபடுவது சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் ஆக பார்க்கின்ற பொருள் எல்லாம் பரம்பொருளே திங் இஸ் எல்லாம் அவனே அவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்ற கோட்பாட்டுக்கு இயங்க இயற்கை வழிபாடு ஆரம்பமாகிறது இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் படைத்தவனை வணங்கு படைப்புக்களை வணங்காதே படைத்தவனை வணங்கு படைப்புகளை வணங்காதே எவ்ரி திங் எல்லாம் அவன் அல்ல எல்லாம் அவனுக்கு உரியது ஆக எப்படி கடவுளாக முடியும் அவைகளே இன்னொன்றை சார்ந்து நிற்கின்ற போது அந்த படைப்புக்களை இன்னொன்றை தேவை உடையவர்களாக இருக்கின்ற போது அவைகள் எப்படி கடவுளாக முடியும் மரத்தை வழிபடுகிறான் என்று சொன்னால் மரம் வளர வேண்டும் என்றால் அதற்கு மண் வேண்டும் காற்று வேண்டும் உர வேண்டும் இன்னொன்றை சார்ந்து இருக்கிறது சந்திரன் ஒளி கொடுக்க வேண்டும் என்றால் சூரியனிலிருந்து தான் வர வேண்டும் ஒன்று ஒன்றை சார்ந்து இருக்கிறது இறைவன் என்று சொன்னால் அவன் எவனையும் சார்ந்து இருக்கக்கூடாது அவன் தேவையற்றவனாக இருக்க வேண்டும் அவன்தான் இறைவனாக இருக்க முடியும் ஒன்றை சார்ந்து இருக்கின்றவன் தேவையுடையவனாக இருக்கவன் ஒருபோதும் கடவுளாக ஆக முடியாது ஆகவே இயற்கைகள் எல்லாம் இறைவனுடைய படைப்புகள் ஆக படைத்தவனை படைப்புகளை வணங்காதே படைத்தவனை வணங்கு என்ற சொல்லி அந்த வாசலையும் இஸ்லாம் அடைகிறது மூன்றாவதாக உரு வழிபாடு தோன்றுவதற்கு ஒரு காரணம் குட்டி தெய்வங்கள் கடவுளை நெருங்குவதற்கு சில ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் கடவுளை நேரடியாக நெருங்க முடியாது அவர்களை நெருங்குவதற்காக சில குட்டி தெய்வங்களை படைத்து அவர்கள் மூலமாக இறைவனை நெருங்குவது என்ற ஒரு கோட்பாடும் இருந்திருக்கிற நபிகள் நாயகம் காலத்தில் அந்த கோட்பாடு தான் இருந்து அவர்கள் பல தெய்வங்களை வழிபட்டார்கள் அப்ப என்ன சொன்னாங்க இந்த இவைகள் எல்லாம் நாங்கள் கடவுள் என்று சொல்லவில்லை நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோமே இந்த தெய்வங்கள் எல்லாம் கடவுள் என்று சொல்லவில்லை இந்த தெய்வங்கள் எங்களை இறைவனின் பக்கமாக சமீபமாக ஆக்கி வைக்கும் இறைவன் பக்கமாக எங்களை நெருக்கி வைக்கும் நாங்கள் எதற்காக உணர்ந்துகிறோம் என்று சொன்னால் இவைகள் இறைவனின் பக்கமாக எங்களை நெருக்கி வைக்கும் எங்களுக்காக இறைவனிடத்திலே சிபாரிசு செய்யும் என்பதற்காகவே தவிர வேறு எந்த காரணத்துக்காக நாங்கள் வணங்கவில்லை இந்த வாசலையும் இஸ்லாம் அடைச்சது இறைவனை நேரடியாக நெருங்கலாம் இறைவனை நெருங்குவதற்கு எவருடைய துணையும் தேவையில்லை இறைவனை நெருங்குவதற்கு மூன்றாவருடைய துணை தேவையில்லை இடையாளுடைய துணை தேவையில்லை இறைவன் எங்கே இருக்கிறான் அவன் உங்களுடைய பிடரின் நரம்பை விட மிக சமீபமானவனாக இருக்கிறான் அவனை நீங்கள் அழைத்தால் அவன் உங்களுக்கு பதில் சொல்லுகிறான் குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது நபியே நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள் இறைவனை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நீர் சொல்லும் அந்த இறைவன் எங்கே இருக்கிறான் இன்னி கரை மிக சமீபமானவனாக இருக்கிறான் ஆகவே இறைவனை நெருங்குவதற்கு நீங்கள் யாருடைய துணையும் அழைத்துக் கொண்டு போக வேண்டிய தேவையில்லை என்ற ஒரு கோட்பாட்டை சொல்லி அந்த வாசலையும் இஸ்லாம் அடைத்து விட்டது ஆக இப்படி பல வழிகளிலே உருவ வழிபாடு தோன்றுவதற்கு எவையெல்லாம் காரணமாக இருந்ததோ அந்த வாசல்களை எல்லாம் இஸ்லாம் அடைத்து விட்டது அத்தோடு உருவத்தை செய்வதற்கே இஸ்லாம் தடை விதித்து விட்டது ரவி உருவத்தை எங்கயாவது பாக்குறீங்களா படத்தை பாக்குறீங்களா அவற்றுக்கே தடை விதித்து விட்டது இஸ்லாம் ஆகவே கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய சிற்பக்கலை இஸ்லாத்திலே உற்சாகப்படுத்தப்படவில்லை ஆகவேதான் நீங்கள் பார்க்கின்றீர்கள் முஸ்லீம்கள் தங்களுடைய கலைத்திறனை எதிலே வெளிப்படுத்தினால் என்று சொன்னால் கட்டிடக் சிற்பக்கலையினுடைய வாசல் அவர்களுக்கு அடைக்கப்பட்ட காரணத்தினால் தங்களுடைய திறமைகளை கட்டிடக் கலைகளில் வெளிப்படுத்தினார்கள் ஆகவேதான் நாங்கள் பிரம்மாண்டமான கட்டிடங்களை செங்கோட்டையை அல்லது ராஜ்மஹாலை இவற்றையெல்லாம் நீங்கள் பார்ப்பதற்கு காரணமே இந்த வாசல் அடைபட்ட காரணத்தினால் தங்களது கலைத்திறனை வெளிப்படுத்துவதற்காக அவர்கள் அவற்றை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் வாசல்களையும் அடைத்து உரு வழிபாடு இஸ்லாத்திற்குள் புகமுடியாத ஒரு நிலை உருவாகிவிட்டது ஆகவேதான் இன்று வரை வணங்கப்படாத ஒரு மத தலைவர் உண்டு என்று சொன்னால் அது முகமது அவர்கள் மட்டும்தான் உலகிலே தோன்றிய எல்லா மத தலைவர்களும் எப்படியோ கடவுளாக ஆக்கப்பட்டு விட்டார்கள் ஏன் கடவுளே இல்லை என்று சொன்ன புத்தர் கடவுளாக்கப்பட்டு விட்டார் அப்படி இருக்கையில் நாயகம் மட்டும்தான் இன்று வரை கடவுளாக்கப்படாமல் இறை தூதர் என்ற அந்தஸ்திலேயே இதுவரை போற்றப்பட்டிருப்பதற்கு இதுபோன்ற ஏற்பாடுகள் தான் காரணம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்